சாப்பிட்டு முடித்தாலும் பசித்துக்கொண்டே இருக்கா? உடனே கவனித்தால் நல்லது, இல்லை சரி செய்வது கஷ்டம்தானா? நாமே நல்ல சாப்பாடு முடிச்சது பிறகும் சில நிமிஷத்துக்குள்ளேயே இன்னும் ஏதாவது சாப்பிடணும் போல தோன்றுதே, சாப்பிட்டேனே ஆனா இன்னும் பசிக்குதேன்னு சில நேரம் தோணும். இது எல்லோருக்கும் வரக்கூடிய ஒரு நிலை. ஆனால் அதற்கு காரணம் ஏதாவது இருக்குமா என யோசித்திருக்கலாம். சாதாரணம்னு விட்டு விடக்கூடாது. இந்த பசிக்கே கூட நம்ம உடம்பு ஒரு வகையில எச்சரிக்கை கொடுக்கிறது. அதனால இது பற்றி கவனமா இருப்பது முக்கியம். சாப்பிட்டு முடித்தவுடன் சிலருக்கு பசி உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நொறுக்கு தீனியை சாப்பிடுவார்கள் அல்லது சிறிது நேரத்திலேயே உணவுகளை உண்ண தொடங்கி விடுவார்கள். சிறிய விஷயம்தான் என்று பலரும் கவனிக்காமல் விட்டு விடுகிறார்கள். ஆனால் உடலில் உள்ள ஒரு குறைபாட்டை நன்றாக காண்பித்துக் கொண்டிருக்கிறது உங்கள் வயிறு. அதை ஆரம்பத்திலேயே கவனித்து விடுங்கள். உணவில் நார்ச்சத்து, புரதம், நல்ல கொழுப்பு மாதிரியான முக்கியமான சத்துக்கள் எல்லாம் இருந்தால் உடல் எச்சரிக்கை தரும். இதனால்தான் முழுதாக சாப்பிட்டாலும் கூட உடனே பசிக்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே அது பசியா இல்ல சத்து சேதம்னு சொல்ற ஒரு அறிகுறி மாதிரி. அதே நேரம் தூக்க குறைவு இருந்தால் பசியை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்கள் சரியில்லாமல் போய்விடும். அது நம்மை உண்மையில்லாத பசிக்குள் தள்ளிவிடும். பசிக்குதா யோசிக்காம தானாகவே நம்ம கை உணவுக்கு போகும். மேலும் அதிக சர்க்கரை கலந்த பாக்கெட்டு உணவுகள், இனிப்புகள், ஸ்நாக்ஸ் இவையெல்லாம் சாப்பிட்டால் உடலுக்கு உடனடி சக்தி வரும். ஆனால் அது சீக்கிரம் குறைஞ்சிருந்தனால மறுபடியும் உடம்பு பசியை காட்டும். இதனால்தான் சாப்பிட்டதும் மீண்டும் ஏதாவது தேடுகிறோம். நீரிழிவு, இன்சுலின் பிரச்சனை உள்ளவர்கள் கூட சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் போடும் போலி சுவை துகள்கள், மருத்துவர் பரிந்துரைக்காத மருந்துகள் இவையெல்லாம் கூட உணவை தவறாக பசியை தூண்டி விடுகின்றன. நம்மால் அதை தடுக்க முடியாமலேயே நிறைய சாப்பிடுகிறோம். சில சமயம் நம்ம மனநிலையும் காரணமாக இருக்கும். மன அழுத்தம், கவலை, ஏமாற்றம் வந்தால் நம்மை உணவுக்கே தள்ளும். உணவின் வாசனை, சுகாதாரமற்ற பழக்கங்கள் அல்லது எப்போதுமே எதையாவது சாப்பிடும் என்றும் பழக்கம் கூட பசியை கூட்டும். இதையெல்லாம் தொடர்ந்தால் உடல் எடையும் மேலேறும். சோம்பல், தூக்கமின்மை, மன அழுத்தம் எல்லாமே வரும். அதனால்தான் உணவில் சத்துள்ள காய்கறி, நார்ச்சத்து, நல்ல கொழுப்பு, புரதம் நிறைந்த உணவுகளை சேர்க்க வேண்டும். சிலருக்கு தொலைக்காட்சி பார்ப்பது, மொபைல் ஸ்க்ரோல் பண்ணுவது போன்ற நிறைய சலனங்கள் உணவின் மீது கவனத்தை குறைக்கும். அதனால்தான் உணவின் அளவையும் நாம் சரியாக புரிந்து கொண்டு முடியாமல் மீண்டும் பசிக்குது போல தோன்றும். அதாவது நம்ம உடம்பு தண்ணீர் தேடுகிறது தான் பசியா தோணும். சாப்பாட்டிற்கு முன் ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்தால் இந்த பிழை சரியாகும். உணவு தரமும் முக்கியம், அதை சாப்பிடுகின்ற சூழ்நிலையும் முக்கியம். அமைதியான சூழ்நிலையில் மனம் நிம்மதியாக இருந்தால் உணவு நன்கு செரிமானமாக கிடைக்கும். சாப்பிடும் போது மட்டும் சாப்பிடுங்கள். வேறு எந்த சலனமும் இல்லாமல் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். இதுவே பசியை கட்டுப்படுத்தும் முதல் அடியாக இருக்கும்.